அன்பான தெய்வ பிள்ளைகளே, பரிசுத்த ஆவி வரும்போது பலனடைந்து, ஹல்லேலூயா. பரிசுத்தாவி வந்தாச்சா பலன் அடைகிறோம். பழைய ப-, ப-, பயம் எல்லாம் போயிடும், பயமே இருக்காது. ஹல்லேலூயா. தாவீது சொன்ன போல, நான் மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன். அதனால பயம் இல்லைன்னு சொல்லிட்டு அடிச்சனும் பிடிச்சனும் அதை பண்ணணும் இதை பண்ணணும் பெரிய மத்தவன்டா அப்படி போகக்கூடாது. அல்லேலூயா. எதுக்கெல்லாம் பயம் இல்லை? பிசாசுக்கு பயம் இல்லை, பாதாளத்துக்கு பயம் இல்லை, மரணத்துக்கு பயமே இல்லை. மிரட்டியவங்கள் ஏதாவது மிரட்டினா பயம் இல்லை. நீங்க மருளா, பிலிப்பியர்ல இருக்க, நீங்க மருளாது இருப்பதும் தேவ செயலேன்னு இருக்கு. அல்லேலூயா. அது எதுக்கு? தேவனுக்காக, தேவ நாமத்திற்காக பக்தி வைராக்கியம் கொள்ளுவது. அல்லேலூயா.